Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு செப்டம்பர் மாசம் 25ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ற முறைப்படி தண்ணீரை உங்க வீட்டு ஹால்ல நீங்க வச்சாலே போதும். நிச்சயமா அடுத்த நொடியே தாறுமாறா பணம் சேர ஆரம்பிக்கும். பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்த சக்தி வாய்ந்த ஒரு தண்ணீரை தான் நாம ரெடி பண்ணி வைக்க போறோம். இந்த தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்துல நிச்சயமா பண கஷ்டம்ங்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அபரிமிதமான பணவரவும் ஏற்படும். ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த ஒரு தண்ணீர் பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை புதன் கிரகத்தோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் கிரகத்தோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமை எந்த அளவுக்கு விசேஷமானதா இருக்கோ அதே மாதிரி புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய புதன்கிழமையும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்ததா இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இது கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு 897ங்கிற சேர்க்கை இருக்கு. அது எப்படி வருதுன்னா இந்த வருஷம் 2024வது வருஷம். இதுல இருக்கக்கூடிய 2 2 4 இதை ஆட் பண்ணும் போது நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த மாசம் செப்டம்பர் மாசம், அதாவது 9வது மாசம். அடுத்து இன்னைக்கு தேதி 25. இதுல இருக்கக்கூடிய 2ஐயும் 5ஐயும் சேர்க்கும் போது நமக்கு 7ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில 897ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்குமே இந்த ஏஞ்சல் நம்பரை பத்தி ரொம்ப ரொம்ப நல்லாவே தெரியும். நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவைய பூர்த்தி செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். நம்ம சேனல்ல எப்பெல்லாம் இந்த ஏஞ்சல் நம்பரை வச்சு நான் பரிகாரம் உங்களுக்கு சொல்றேனோ அந்த பரிகாரங்கள் எல்லாத்தையும் செய்யறவங்களுக்கு நிச்சயமா கை மேல பலன் கிடைக்குது. நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லயும் ஷேர் பண்ணிருக்கீங்க. அந்த வகையில இந்த வீடியோல புதன்கிழமை நாள்ல நாம செய்ய வேண்டிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தியும் 897ங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவை பூர்த்தி ஆகிறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த 2 பரிகாரங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப நான் சொல்ல போற 2 பரிகாரமும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம் தான். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதல்ல நான் உங்களுக்கு தண்ணீர் பரிகாரத்தை பத்தி தான் சொல்ல போறேன். இந்த தண்ணீர் பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலை எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் அப்படி இல்லைன்னா பீங்கான் கிண்ணத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க வீட்டுல செம்பு அப்படி இல்லைன்னா பித்தளை கிண்ணம் ஏதாவது இருந்தாலும் அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில வீடுகள்ல உருளியில தண்ணி ஊத்தி வச்சிருப்பீங்க.
அந்த மாதிரி வச்சிருக்கிறவங்க அந்த உருளியிலேயே கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அடுத்ததா நீங்க எடுத்திருக்கக்கூடிய கிண்ணம் அப்படி இல்லைன்னா உருளி நிரம்ப நமக்கு தண்ணீர் தேவைப்படும். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள். உங்களுக்கு துளசி இலைகள் கிடைக்கும்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலைகளை இந்த பரிகாரத்துக்கு நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்ததா அந்த தண்ணீர்ல போடுறதுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு பூ தேவைப்படும். இந்த பூ உங்க விருப்பம்தான். மத்தபடி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு முக்கியமா தேவைப்படக்கூடியது தண்ணீரும் புதினா இலைகள், அப்படி இல்லைன்னா துளசி இலைகள். இது மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய துளசி இலைகள் அப்படி இல்லைன்னா புதினா இலைகளை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஈரம் இல்லாத மாதிரி ஓரளவுக்கு சுத்தமா தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க வீட்டு ஹால்ல வடக்கு திசையை பார்த்து நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க கையில புதினா இலைகள் அப்படி இல்லைன்னா துளசி இலைகளை வச்சுக்கிட்டு முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முன்னோர்கள் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, பணவரவை அதிகரிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு குறிப்பிட்ட நபருக்காக பண்ணாம பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும் அப்படிங்கிற வேண்டுதலோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ நீங்க கையில புதினா இலைகளை வச்சுக்கிட்டு இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் இங்கிலீஷ்ல இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். தமிழ்ல எப்படி சொல்லணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். On this Wednesday, I attract abundance effortlessly and joyfully. தமிழ்ல சொல்லணும்னா, இந்த புதன்கிழமை நாளில் நான் அபரிமிதமான பணத்தை எந்த விதமான சிரமமும் இன்றி மகிழ்ச்சியோடு ஈர்க்கிறேன். இந்த அஃபர்மேஷன்ஸை குறைஞ்சது 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கூட நீங்க சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்க பக்கத்துல நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கிண்ணத்துல தண்ணீரை நிரப்பி வச்சுக்கோங்க. இந்த அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க கையில இருக்கக்கூடிய புதினா இலைகள் அப்படி இல்லைன்னா துளசி இலைகளை அந்த தண்ணீர்ல நீங்க போட்டுக்கோங்க. உங்ககிட்ட பூ இருந்ததுன்னா பூக்கள் வச்சு அலங்காரமும் நீங்க செஞ்சுக்கலாம். இது உங்க விருப்பம் தான். இதுக்கப்புறமா இந்த தண்ணீரை உங்க வீட்டுல ஹால்ல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. குழந்தைங்க இருந்தாங்கன்னா கைப்பட்டு தட்டி விடாத தூரத்துல கொஞ்சம் மேல உயரத்துல கூட நீங்க வைக்கலாம். எப்பயுமே உருளி வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க அந்த உருளியை எந்த இடத்துல வைப்பீங்களோ அதே இடத்துல வச்சிருங்க. இந்த புதினா இலைகளை அஃபர்மேஷன்ஸ சொல்லி அதை பவர் பண்ணி நாம தண்ணியில போட்டிருக்கோம். தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய எல்லா பரிகாரங்களும் நிச்சயமா நமக்கு 100% பலன்களை கொடுக்கும்.
இந்த தண்ணீரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய புதினா இலைகள், துளசி இலைகள் அழுகி போற வரைக்கும் நீங்க விடாதீங்க. அதுக்கு முன்னாடியே எடுத்து இந்த இலைகளை கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த தண்ணீரை உங்க வீட்டுல இருக்கக்கூடிய செடிக்கோ மரத்துக்கோ ஊத்தி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா கிச்சன் சிங்க்ல கூட நீங்க ஊத்தி விடலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு 3 லெவல்ல நான் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கேன். அதுல லாஸ்ட் லெவல் கோல்டு லெவல். இந்த லெவல்ல ஜாயின் பண்றவங்களுக்கு ஒரு மாசத்துக்கு பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய 2 வால்பேப்பர் ஷார்ட்ஸ் வீடியோல நான் உங்களுக்கு கொடுப்பேன். ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண வால்பேப்பர் நான் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த வால்பேப்பரை டெய்லியும் நீங்க பார்த்தாலே போதும், அபரிமிதமான பணவரவு நிச்சயமா ஏற்படும். விருப்பம் இருக்கிறவங்க மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்னு தெரிஞ்சுக்கிட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரத்தை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நமக்கு 897ங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நைட் 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். பெஸ்டான டைம்னு பாத்தீங்கன்னா நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள்னு பாத்தீங்கன்னா பேப்பர், கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா எழுதுறதுக்கு நமக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கிரீன் கலர்ல இங்க் வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்றதுக்கு பாருங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக மட்டும்தான் செய்யணும். உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். அவசர பண தேவை உங்களுக்கு இருக்குன்னா யார் உங்க வீட்டுல சம்பாதிக்கக்கூடிய நபரோ அவருக்கு பணம் வரணும்னு சொல்லி நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சப்போஸ் நீங்க யார்கிட்டயாவது பணம் கேட்டிருக்கீங்கன்னா அப்ப உங்களுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ கடன் இருக்குன்னா யார் பேர்ல கடன் இருக்கோ அவங்களுக்காக செய்யுங்க. ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக செய்யணுங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்க முன்னோர்கள் கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க எவ்வளவு கடன் தொகை இருக்கோ அதை சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை நீங்க இப்ப நான் சொல்ற மாதிரி பேப்பர்ல எழுதிக்கோங்க. என்னிடம் 5 லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறது, நன்றி 897. இந்த 5 லட்சம் ரூபாய்ங்கிற இடத்துல உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை நீங்க எழுதிக்கோங்க. அப்படி இல்ல கடன் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறவங்க அந்த கடன் தொகையை நீங்க எழுதிக்கோங்க. இப்போ ஒருத்தருக்காக செய்யும் போது ஒரு நபரோட பேர்ல 2-3 கடன் இருந்ததுன்னா அந்த 2-3 கடனோட முழு தொகையையும் நீங்க இந்த இடத்துல எழுதிக்கோங்க.
அதே மாதிரி என்னிடம்னு சொல்லி எழுதுற இடத்துல நீங்க யாருக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அவங்களோட பேரை போட்டு, உதாரணத்துக்கு குமாருங்கிற நபருக்காக நீங்க செய்யறீங்கன்னா குமாரிடம் 5 லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறது, நன்றி 897 இந்த மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. 21 முறை 21 டைம்ஸ் எழுதுங்க. முதல்லயே நீங்க 1ல இருந்து 21 வரைக்கும் நம்பரை போட்டுட்டு அதுக்கப்புறமா உங்க வேண்டுதலை இப்ப நான் சொன்ன மாதிரி எழுதுங்க. இப்படி எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் மடிச்சு வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு 2 நிமிஷம் கற்பனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா இந்த பேப்பரை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. கிச்சன் ஷெல்ஃப்லையும் நீங்க வச்சுக்கலாம், பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல, ஹேண்ட்பேக்ல, பர்ஸ்ல, இப்படி எங்க வேணாலும் நீங்க வைக்கலாம். அந்த பேப்பர்ல எழுதி இருக்கக்கூடிய தொகை உங்க கைக்கு வந்த உடனே இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிட்டு இந்த சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றியை சொல்லி ஊதி விட்டுருங்க. இந்த 897 பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கையோட நன்றி உணர்வோட நீங்க பண்றீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.